சற்றுமுன் சேலத்தில் போட்டியின்றி அபார வெற்றி பெற்ற திமுக அதிர்ச்சியில் அதிமுகவினர்.
அதாவது தமிழகத்தில் அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ள சேலம் மக்களவை தொகுதியில் திமுக, அதிமுக, பாமக இடையே மும்முனை போட்டி நிலவி வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் சொந்த மாவட்டம் சேலம். எனவே சேலம் மக்களவை தொகுதியில் வெற்றி பெறுவது எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கும் ஆளுங்கட்சியான திமுகவுக்கும் ஒரு கௌரவ பிரச்னையாக பார்க்கப்படுகிறது. சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, சேலம் வடக்கு, வீரபாண்டி, ஓமலூர், எடப்பாடி ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகளையும் உள்ளடக்கியது சேலம் மக்களவை தொகுதி உள்ளது. இதில் 16,48,911 வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தலில் T. M. Selvaganapathi DMK, P. Vignesh AIADMK, M. Annadurai PMK, Manojkumar ந.த.க உட்பட 25 பேர் போட்டியிடுகின்றனர். தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கும் நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமியின் சொந்த மாவட்டத்தில் எக்காரணத்தை கொண்டும் வெற்றியை கை நழுவக்கூடாது என்பதில் திமுக உறுதியாக உள்ளது. இதேபோல் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று மக்களவை தேர்தலிலும் தொடர செய்ய வேண்டும் என்று அதிமுகவும் வலுவான வாக்கு வங்கி இருப்பதால் வெற்றியை பெற வேண்டும் என பாமக புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் ந.த.கவும் களத்தில் இறங்கியுள்ளன. வேட்பாளர்களுக்கு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. டி. எம். செல்வகணபதி திமுக. தமிழகத்தில் உட்பட அனைத்து மாநிலங்களிலும் உரிமை பறித்துவிட்ட மோடி தலைமையிலான ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பாஜக ஆட்சியில் உயர்த்தப்பட்டுள்ள சமையல் எரிவாயு விலை, பெட்ரோல் மற்றும் டீசல் விலை ஆகியவை குறைக்கப்பட திமுக இடம் பெற்றுள்ள இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஏழை மக்களுக்கு பயனடைந்து வரும் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவதுடன் தினசரி ஊதியம் ரூபாய் 400ஆக உயர்த்தப்படும். குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறி திமுக வேட்பாளர் செல்வ கணபதி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஓமலூர், தாரமங்கலத்திலும் கால்நடை மருத்துவமனைகளிலும் அமைக்கப்படும் மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து அவற்றுக்கு தீர்வு கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறி மக்களிடம் டி. எம். செல்வகணபதி வாக்கு சேகரித்து வருகிறார். பி. விக்னேஷ் அதிமுக. தமிழக முதல்வராக பழனிசாமி இருந்தபோது சேலம் மாவட்டத்துக்கு செய்து கொடுத்த திட்டங்களை, குறிப்பாக சேலம் மாநகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாலங்கள், மேட்டூர் அணை, உபரி நீர் திட்டம், மருத்துவக் கல்லூரிகள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு உள்ள ஒதுக்கீடு கொண்டு வந்தது உட்பட அதிமுக ஆட்சியில் சேலம் மாவட்டத்துக்கு கிடைத்த திட்டங்களை பட்டியலிட்டு வேட்பாளர் பி. விக்னேஷ் ஒவ்வொரு ஒன்றியம் சென்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்கிறார். மேலும் கடந்த முறை திமுகவை சேர்ந்தவரே எம்பியாகவும் ஆளுங்கட்சியாகவும் திமுகவும் இருந்தபோதிலும் சேலத்துக்கு புதிய திட்டங்கள் எதுவும் கொண்டு வரப்படவில்லை என்று தனது பிரச்சாரத்தில் குறிப்பிட்டு வருகிறார். மக்களவைத் தொகுதியில் உள்ள 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் 4இல் அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் இருப்பதால் பொதுச் செயலாளர் பழனிசாமியின் சொந்த மாவட்டம் என்பதாலும் அதிமுகவினர் தேர்தல் பணியில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டுள்ளனர். என். அண்ணாதுரை பாமக. மத்தியில் ஆளும் பாஜக அரசின் மக்கள் நலத் திட்டங்களை தொடர பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வருவதற்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும். மேலும் சேலம் மக்களவை தொகுதியில் முதன்மையாக இருக்கும் ஜவுளி தொழிலை பாதுகாக்கவும் வளர்ச்சியடைய செய்யவும் பிரதமரிடம் கோரிக்கை வைத்து திட்டங்களை கொண்டு வருவேன் என்று தொகுதியின் ஒவ்வொரு பகுதிக்கு சென்று மக்களை சந்தித்து பாமக வேட்பாளர் என். அண்ணாதுரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு, வணிகர்களுக்கான இடஒதுக்கீடு ஆகியவற்றை வலியுறுத்தும் பாமகவின் தேர்தல் அறிக்கை, சேலம் மக்களவை தொகுதியில் பாமகவுக்கு உள்ள கணிசமான வாக்குகள் ஆகியவை பாமக வேட்பாளர் என். அண்ணாதுரைக்கு சாதகமாக உள்ளது. மேலும் கூட்டணி வைத்துள்ள பாஜக சார்பில் சேலம் மக்களவை தொகுதியின் பிரச்சாரத்துக்கு பிரதமர் மோடி வந்து சென்றதால் பாஜகவின் ஆதரவும் என். அண்ணாதுரையின் பிரச்சாரமும் பலம் சேர்த்து உள்ளது. க. மனோஜ்குமார் ந.த.க. சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அணை உள்ளது. ஆனால் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் காவேரி நீர் கிடைக்கவில்லை. எனவே மேட்டூர் அணையில் இருந்து காவேரி நீரை அனைத்து பகுதிகளிலும் பாசனத்துக்கு கொண்டு வருவோம். சேலம் மாவட்டத்திற்கு கனிம வளங்கள் மிகுந்தது. இங்கு கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. கனிம வள கொள்ளையை தடுத்து இயற்கையை பாதுகாப்பது எங்களின் முக்கிய கடமை என்று மக்களிடம் பேசி வேட்பாளர் மனோஜ்குமார் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் திருமணி முத்தாற்றில் கழிவுகள் கலப்பதை தடுத்து நதியை தூய்மையாக்கி நிலத்தடி நீர் மற்றும் பாசன நீர் ஆதாரத்தை மேம்படுத்தி விவசாயத்தை பாதுகாப்போம் என்று இயற்கை வளம் மற்றும் விவசாயத்திற்கு ஆதரவான மக்களின் நிலைப்பாட்டை இயல்பாக எடுத்துரைத்து ஆரவாரமின்றி கே. மனோஜ்குமார் மக்களிடம் ஆதரவு திரட்டி வருகிறார். திமுக, அதிமுக, பாமக, ந.த.க. என முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் அவர்கள் சார்ந்துள்ள கட்சி மற்றும் கூட்டணி ஆகியவற்றின் தலைவர்களுக்கு மக்களின் ஆதரவு திரட்டி வருகின்றனர். சேலம் தொகுதியில் 25 பேர் போட்டியிட்டாலும் திமுக, அதிமுக, பாமக இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. மக்களவைத் தேர்தல் என்றாலும் கூட நாட்டின் பிரச்னைகளோடு உள்ளூர் பிரச்னைகளையும் தீர்வு காணக்கூடியவரை தேர்ந்தெடுத்து அவரை யார் தேர்ந்தெடுப்பார்கள் என்பதை கணிக்க முடியாததாக இருக்கிறது.